அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் வங்கியில் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வேக்கன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தோரு வேக்கன்சி விட்டுருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு ஆஃபீஸர். இதுக்கு எஜ் எலிஜிபிலிட்டி, அதாவது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா B E, BTech, B S C, M S C, M C A, M B A okay. அதாவது ஒரு யூஜி ஒரு பிஜி முடிச்சிருக்கணும். இன்னொன்று இதில் வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு சில எஜுகேஷன், அதாவது பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா அதில் என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. Mostly I T, information technology, next வந்து electrical, electronics electronics and க கம்யூனிகேஷனு, இன்ஸ்ட்ருமெண்டேஷனு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தா அதுக்கு எலிஜிபிள். இதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதோட ஃபுல் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனை பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பிடிஎஃபை முதல்ல அனலைஸ் பண்ணிக்கலாம். இதோட டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுலேருந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். முடிகிற டேட்டு பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதான் அப்ளிகேஷன், நம்ம அப்ளை பண்ணுற டேட்டு. இதுலேருந்து ரெண்டு டேட்டுமே இன்க்ளூசிவ். அதாவது இதுலேயும் என்ன இருபத்தி மூணாந்தேதி பண்ணிக்கலாம், லாஸ்ட் டேட்டு பத்தொம்போது பத்தாவது மாதம் பண்ணிக்கலாம். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா போஸ்ட் கோடு, போஸ்ட் நேமு, அதோட அதாவது இப்போ பிஇ முடிச்சிருந்தா பிஇயில் ஐடி, இப்போ எம்சிஏ முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, அந்த மாதிரியான இது டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வேக்கன்சியோட டீட்டெயில்ஸு. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி, அந்தந்த ஜாபுக்கு என்ன பே ஸ்கேல் அப்படின்றது டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பிடிஎஃப், பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்கான லிங்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம ஓவராலாக செக் பண்ணிப்போம். ஏஜ் லிமிட் என்ன, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, டேட் என்ன அப்படின்றத கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன எஜுகேஷன் வேணும், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த கம்யூனிட்டி எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இப்போ பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஸ்கேல் டூ அப்படின்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் இருக்குது. ஸ்கேல் த்ரீ அப்படின்னா எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்கேல் ஃபோர், இந்த ஸ்கேல் இந்த பே ஸ்கேலில் எந்தெந்த ஜாப் அங்கே இருக்குதுன்றது அந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னவோ அதுக்கேற்ற ஜாபில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்னு பார்த்தீங்க அப்படின்னா இது காமன் தான். சிட்டிசன் ஆஃப் இந்தியனாக இருக்கணும், நேபாள், பூட்டான், திபெத்தியன் ரெஃப்யூஜி, அதாவது இந்த இதில் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் நம்ம ஓகே. மேக்ஸிமம் நம்ம சிட்டிசன் ஆஃப் இந்தியா அதுதான் இருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ், அந்த எடு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த கணக்குப்படி ஏஜ் லிமிட்டு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வருஷம் பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். என்னென்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இசிஇ, இசியில் அதாவது எலக்ட்ரிக்கல் அண்டு கம்யூனிகேஷன் உண்டு, and electronics and instrumentation, next வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன்ஸ், இந்த மாதிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் டிகிரி இன் எலக்ட்ரானிக்ஸ், அதாவது எம்இ முடிச்சிருக்கணும். B E B Tech, M E M Tech any எதை ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள் தான். இப்போ போஸ்ட் வைஸாக என்னென்ன குவாலிஃபிகேஷன் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா chief manager information technology age limit பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும், இருபத்தெட்டு மினிமம், முப்பத்தி ஆறு மேக்ஸிமம். அவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்து எட்டு வருஷம் கண்டிப்பாக அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயினாக வந்து இந்த தடவை விட்டுருக்க இந்தியன் பேங்க் ரெக்ரூட்மெண்ட்டில் இப்போ வந்து நார்மலாக கொடுக்குற கிளர்க்கு, அப்புறம் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்னு கேட்குற அந்த இதுலலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. இந்த தடவை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே manager, chief manager, deputy manager, manager அந்த மாதிரி போஸ்டிங்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க, டீட்டெயிலாக பார்த்துங்க. சீனியர் மேனேஜர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அவரோட age limit twenty five to thirty three, இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜர், அது அதாவது இப்போ வந்து ஒரு ஒரு இது, அதாவது information technology manager, chief manager, next one வந்து சீனியர் மேனேஜர், இந்த மூணு மூணு போஸ்டிங் பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பார்த்துட்டோமா, அடுத்தது வந்து இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டியில் manager, senior manager, chief manager இந்த மாதிரி எல்லாம் பிரித்து போட்டிருக்காங்க. அதை டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன ஏஜ் லிமிட்டு, என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து அதான் எல்லாத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மஸ்ட்டு. இப்போது மேனேஜர் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் ரோல்னு பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் மேனேஜர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்ன ரோல்ட்டு அது இதை பார்த்துக்கோங்க. ஐடி சம்மந்தமான ஒர்க்கை நாங்கள் மேனேஜ் பண்ணுற மாதிரி வரும். அதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடு, செக்யூரிட்டி, ச சைபர் செக்யூரிட்டி அது ரிலேட்டடாக ப இது பண்ணுற மாதிரி இந்த ஜாப் ப்ரொஃபைல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது ஃபுல் டீட்டெயில் அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க உங்களுக்கு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன், ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, நீங்கள் போய்ட்டு பண்ணுங்கள், அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு அப்ளை பண்ணுற வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அதுக்கான வீடியோவை ரெடி பண்ணி போடலாம். நெக்ஸ்ட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன். இப்போ வந்து ஏஜ் பார் ஆனவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இப்போ பார்த்துங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி த்ரீன்னு இருந்ததா, அது ஒரு எஸ்சி கம்யூனிட்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க தேர்ட்டி ஃபைவ்.
இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் இருக்குது, முப்பத்தி மூணு முடிஞ்சு தேர்ட்டி ஃபைவ் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன். அப்போ தேர்ட்டி த்ரீ ப்ளஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஏஜ் வந்து அந்த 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 எவ்வளோ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டேட்டு தான் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த டேட்டு வந்து கடைசி டேட்டு. கடைசி டேட்டில் அப்ளை பண்ணிங்கன்னா சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ எதுக்கு சிரமம், அதனால் கொஞ்சம் முன்னாடியே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸும் அப்படியே பே பண்ணிடுங்க. ஃபீஸு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். அதர் கம்யூனிட்டிக்கு ஆயிரரூபாய் வருது, தௌசண்ட் ருபீஸ் வருது. ஸோ ஃபீஸை வந்து இப்போ ஃபீஸை பார்க்க தேவையில்ல. பேங்க் எக்ஸாம் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு எய்மோடு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. மொத்தம் வந்து நூற்றி அறுபது கொஸ்டின்ஸு. அதை வந்து நாலு நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. English language twenty, professional language sixty, reasoning forty, quantitative aptitude forty. மொத்தம் நூற்றி அறுபது மார்க்கு, இரநூத்தி இருபது நூற்றி அறுபது கொஸ்டின்ஸு, இரநூத்தி இருபது மார்க்கு. லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். பேங்க் எக்ஸாம் இதில் தமிழில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன் ஃபோர்த், அதாவது ஒன்று தப்பாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபோர்த் மார்க் வந்து இதாகும். என்னென்னா ராங் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது இதில். அதனால் நம்ம எல்லாத்தையும் டிக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு கட் ஆஃப், அதுவும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கிளியர் பண்ணால் செகண்ட் ஸ்டேஜுக்கு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாப்பு நம்மளுக்கு கரெக்டாக அலாட் பண்ணுவாங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்றத லிங்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல்ல அந்த வெப்சைட் இந்தியன் பேங்க் அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போய்ட்டு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி, சிக்னேச்சர் அவங்க கொடுத்துருக்க எவ்வளோ டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ எந்த கேபி சைஸ்க்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். உங்களுக்கு பண்ண தெரிஞ்சால் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நெட் சென்டரோ இல்லை இங்கே இ சேவை மையம் அங்கே போய்ட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். கரெக்டாக பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுற டேட் பார்த்துக்கோங்க. வேறு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை போட்டிருக்காங்க. One seventy five plus G S T, அதாவது எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ பிடபிள்யூபிடி, அதாவது ஊனமுற்றோர் அவங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி, மற்ற எல்லாருக்குமே ஆயரூவா ஃபீஸு. டேட் வந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்தியன் பேங்க்கில் நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. இதில் நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க, அதை கிளியர் பண்ணிவிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியாக ஃபிஃப்டி கேக்கு மேலே தான். ஸோ பேங்க் எக்ஸாம் வந்து பேங்க்கு போயிருப்பீங்க, நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகிருக்கும், இந்த இடத்துக்கு நம்ம வரணும், பேங்க்கில் நின்று இருப்பீங்க, லைனில் நிற்கிறது போகிறத நிறைய பேர் பார்த்து நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னா நிறைய பேர் நான் வந்து இந்த மாதிரிலாம் காக்க வைக்க மாட்டேன், கரெக்டாக சர்வீஸ் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர் அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு சர்வீஸ் மைண்டடாக இருக்கிறவங்க வந்து இதுக்கு பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் இந்த எக்ஸாமுக்கு. ஓகே, இதான் நோட்டிஃபிகேஷனு. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுல ஏதாச்சும் உங்கள் டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான வீடியோவை போடுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம ச- அடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைவாய்ப்பு இருக்கிற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி நியூஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.